Hi friends, welcome to my channel வெள்ளை மனது. இன்றைக்கி எடிசனை பற்றியும் எடிசன் எப்படி பொறுமையாக சாதிச்சாருங்கிறத பற்றியும் பார்க்கலாங்க. வாங்க பார்க்கலாம்.
பொறுமை. தாமஸ் ஆல்வா எடிசன். எடிசன் ஆயிரம் முறை தோல்வியடைந்துதான் பல்பை கண்டறிந்திருக்கிறார். சிறு வயதில் அவர் படிக்கும்போது படிக்க தகுதியில்லாதவர் என்று ஆசிரியரால் நிராகரிக்கப்பட்டவர். அவர் தாயார் தான் அவரை ஊக்கப்படுத்தி அவருக்கு தன்னம்பிக்கை அளித்துள்ளார். அவர் தயாரித்த பல்பை சோதனைக்கு எடுத்து வந்த அவரது உதவியாளர் கைதவறி கீழே போட்டுவிட்டார். அதற்கு எடிசன் கோபம் கொள்ளாமல் மறுபடியும் முதலிலிருந்து அவர் கண்டுபிடிப்பை தொடங்கி முடித்து இருக்கிறார். மறுபடியும் அதே உதவியாளரிடம் கொடுத்து எடுத்து வர சொல்லியிருக்கிறார். சிலர் கேட்டிருக்கிறார்கள், மறுபடியும் அவரை அவரிடமே கொடுத்திருக்கிறீர்களே என்று கேட்டதற்கு, நான் திட்டி அவரை மனமுடையச் செய்ய விரும்பவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அவர் கண்டுபிடிப்பை அலட்சியமாக உதவியாளர் நடந்து கொண்டாலும் அவர் அவரை உதாசீனப்படுத்தவில்லை, பொறுமையாக கையாண்டிருக்கிறார். எடிசன் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முறையும் எனது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தவறுகளை கற்றுக்கொண்டேன், ஆயிரமாவது முறையில்தான் பல்பு எரிவதை கண்டுபிடித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பொறுமை. நீ நினைத்ததை சாதிக்க, உன் பாதையை தேர்ந்தெடுக்க, உன் குறிக்கோளை அடைய, உன் திறமையை வளர்க்க உனக்கான நேரம் வரும் வரை பொறுமையோடு போராடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம் எடிசனோட வாழ்வில் நடந்த இந்த சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you. பொறுமைங்கிற தலைப்பில் நான் எழுதின கவிதைக்கும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங் my channel வெள்ளை மனது.